பல்லு நல்லா தெரியுது டாமி. மருந்து கொடுக்க போகிறோங்க, அதுக்கு தான் இந்த சேட்டையெல்லாம். மருந்து ஒரு துளியும் கூட அமுக்கல நீங்கள்.
போதும் புள்ள, நான் பயம் பிடிச்சிச்சு.
அவன் இப்போ கடிக்கிறான், இன்னும் கொஞ்சம் இருக்கும் கூட விட மாட்டான் பாருங்க. உனக்கு விளையாடுறதுக்கு தானே கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணிட்டியே அப்படின்னு. மருந்தா நீ சாப்பிட்றதே இல்லை டாமி, அதுக்கு தான் டாக்டர் டானிக்கை கொடுத்துருக்காங்க.
குச்சிங்க குச்சி.
அந்த டானிக்கை குடிச்சிரு டாமி, அப்பதான் நல்லா பசியாகுமாமா.
அடிக்கல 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 அடிக்கல.
எவ்வளோ அடிக்க
கொஞ்சம் குடி.
கடிக்கிறாங்க. நேற்று என்னையும் கடிச்சு வச்சா.
ஏய் குத்தி ஒரே விசில். ஏய்
உனக்கு நல்லா ஆகணும் தானே மருந்து கொடுக்குது.
கண்ணு மாறுது புள்ள. அதுக்கு என்ன தெரியும் பண்ணணும்?
உஷாராயிட்டு என்ன கொடுக்க முடியாது.
மரத்தை எதுல கலந்து கொடுத்துடணும்.
அவன் எல்லாத்துலையும் மோந்து பார்த்தா குடிக்கிற நாய்களுக்குள்ள ஸ்மெல் இருக்கு தெரியுமா? அது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாம் தொட்டு மோந்து கூட பார்க்காதுங்க.
ஏய்
சரண்டர் ஆயிட்டாராமா.
ஏய்
விட்டுருங்க விட்டுருங்க, வேண்டாம் விட்டுருங்க. அவங்க நேற்று என்னையே கடிக்கதான் வந்தான். அந்த மருந்து கசக்கும் போல.
உனக்கு கசக்குது, நமக்கு இருக்குதா? இதுதான் மணி கொடுத்துலத.
ஆ மணி குடிப்பான் உங்களுக்கு.
சரி வெளியே ஊத்தில ஊற்றி குடிச்ச நாள் இந்த பக்கம்.
அவ்வளோதான். அந்த பக்கம் இதை அமுத்திடாத சாமி, அது கலர் தெரியும். தாம்குட்டி இங்கே பாரு. சரி கோவிச்சுக்காது, இங்கே பாரு. மருந்து இனிமேல் கொடுக்க மாட்டோம் டாமி, மருந்து கொடுக்க மாட்டேன் சரியா? நீ கரெக்டாக சாப்பிட்டுக்கணும். ஓகே சொல்லு. பரவாயில்ல, மருந்து வெளியே ஊற்ற போயிட்டார் சரியா? நீ சாப்பிடவே மாட்டேன்னு தானே மருந்து கொடுக்குது. இல்லை உனக்கு மருந்து கொடுக்கணும்னு ஆசையா? ஆ வா.